டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தோம். ஆனால் நமக்கு கிடைத்தது என்னமோ மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி தான். 25 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது சிஎஸ்கே. தொடர்ந்து மூன்றாவது போட்டியையும் தோல்வி அடைந்திருக்கிறது. பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இரண்டே ரெண்டு மாற்றத்தோடு தான் உள்ளே கொண்டு வந்தார் ருதுராஜ் கெய்க்வாட். டிவன் கான்வேவை உள்ளே கொண்டு வந்தார், சௌத்ரியை உள்ளே கொண்டு வந்தார். இவங்க ரெண்டு பேராலையும் சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படவே இல்லை. அதே போல் ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா, சிவம் துபே போன்ற வீரர்களும் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களில் அவுட் ஆனதுனால மிகப்பெரிய அளவில் மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது சிஎஸ்கே அணி. முதல்ல டாஸ் வென்ற டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. அதில் கேஎல் ராகுல் அதிரடியாக விளையாடி 75 ரன்களை குவித்ததுனால 20 ஓவர் முடிவில் டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா 183 ரன்களை குவித்தாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய சிஎஸ்கேவில் ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா, டிவன் கான்வே, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆனாங்க. 10 ஓவர் முடிவில் 74க்கு 5 விக்கெட்டுகளை இழந்து திணறியது சிஎஸ்கே அணி. அதை விஜய் சங்கரும் தல தோனியும் தான் அடுத்த 10 ஓவருக்கு பார்ட்னர்ஷிப் அமைத்தாங்க. ஆனால் விஜய் சங்கர் ஒரு மந்தமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினதுனால சேசிங் செய்யவே முடியாத நிலைமை ஏற்பட்டதுனால சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா வெறும் 156 ரன்கள் மட்டுமே எடுத்து ஓவரை முடிச்சிட்டாங்க. இதனால 25 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்து இருக்கிறது சிஎஸ்கே. சிஎஸ்கே தன்னுடைய சொந்த மைதானத்தில் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிராக 15 வருடங்களுக்கு பிறகு தோல்வியை சந்தித்து இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் மோசமான ஆட்டத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி வரதுனால புள்ளிப்பட்டியலையும் கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறது சிஎஸ்கே அணி. Thank you.